தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் முதல் வணக்கம். கற்பது ஐஏஎஸ்ஸின் வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம +1 வகுப்புடைய கடைசி பாடத்தை நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? 11ஆம் வகுப்பு வரலாறின் கடைசி பாடத்தை பார்த்தோம். ஸோ இப்போ நம்ம பார்க்க வேண்டியது 12ஆம் வகுப்பின் முதல்ல இருந்து நம்ம கடைசி வரைக்கும் பார்க்கணும். ஓகேங்களா? முக்கியமான பாடப்பகுதிகளெல்லாம் நான் இங்கே சொல்ல போகிறேன். ஸோ தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. 12ஆம் வகுப்பு புத்தகம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா எதெல்லாம் முக்கியமாக படிக்க வேண்டியது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம கற்பது ஐஏஎஸ்ல ஃபுல்லாக வந்து இதற்கான வகுப்பு முழுக்க முழுக்க வந்து ஈஸியாக நீங்கள் படிக்கிறதுக்காக ஒரு கதை மாதிரியே வந்து போயிடும். ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சுலபமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் இந்த தேர்வை வந்து எளிதிலாக அணுகி வெற்றி பெற முடியும். ஓகேங்களா? ப்ரிலிம்ஸ் மட்டும் இல்லாமல் மெயின்ஸும், ஓகேங்களா, குரூப் 1 ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸையும் நம்ம வந்து ஈஸியாக பார்த்துடலாம்.
கற்பது ஐஏஎஸ் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதோட ஆப்ஷனில் போய் ஆல் அப்படிங்கிற கேட்டகரியில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷனுமே வரும்.
ஸோ இப்போ இங்கிலீஷ் மீடியம் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு modern India history 12th standard book. ஓகேங்களா? ஸோ இதில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கிழக்கிந்திய கம்பெனி கீழ் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் இருந்தாங்க அப்படின்னு பார்க்கணும். ஸோ எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரன் ஹாஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு வந்து கார்ன்வாலிஸ், வெல்லஸ்லி, ஹேடிங்ஸ், தென் வந்து வில்லியம் பென்டிக், டல்ஹௌசி, இது வரைக்குமே வந்து உங்களுக்கு வருது. ஸோ அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த வருவாய் நிர்வாகம், பிரிட்டிஷாரின் பொருளாதார கொள்கை என்னென்னு நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமானது, 7வது டாபிக். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 8வது வந்து எஜுகேஷ்னல் அண்ட் சோசியல் ரிஃபார்ம்ஸ். டெஃபினட்டாக வந்து கொஸ்டின் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்போ வந்து மொத மொத இந்த 1 லட்ச ரூபா கொடுத்துருப்பாங்க, பிட்ஸ் இண்டியன் ஆக்ட். ஓகேங்களா? ஸோ அதில் இருந்து அந்த 1 லட்ச ரூபா வந்து யூஸ் பண்ணாங்களா இல்லையா, ஒரு பெண்ணியும் ஒரு சல்லி கூட செலவழிக்கவில்லை அப்படின்னு தமிழ் புக்கில் கொடுத்துருப்பாங்க, அதாவது 12th புக்கில். ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கணும். அதன் பிறகு வந்து இந்த கல்வி மற்றும் சமுதாய சீர்திருத்தத்துக்கு அப்புறம் பாளையக்காரர்கள் பற்றி பார்க்கணும், பாலிகர்ஸ். ஏன்னா வந்து யார் யாரெல்லாம் பாளையக்காரர்களாக இருந்தாங்க, உங்களுக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் இவர்களும் வந்துருவாங்க. அதுக்கப்புறம் வேலூர் கலகம், நம்ம வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வேலூர் கலகம் மிக முக்கியமான ஒரு சிப்பாய் கழகத்துக்கு முன்னதாகவே வந்திருக்கும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து சிப்பாய் கலகம் இருக்கும். சிப்பாய் கழகத்துக்கு அப்புறம் வந்து யார் யார் வந்தாங்கன்னு நம்ம பார்க்கணும். லிட்டன், தென் வந்து ரிப்பன், அதாவது லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட்டோடைய ஃபாதர்னு சொல்லுவாங்க ரிப்பன் பிரபு. அதுக்கப்புறம் கர்சன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது. ஓகேங்களா? உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சோசியல் ரிலீஜியஸ் ரிஃபார்ம்ஸ் என்னென்ன நடந்துச்சு, பிரம்ம சமாஜ், ஆரிய சமாஜ், உங்களுக்கு அதுக்கடுத்து வந்து டெம்பிள் என்ட்ரி மூமெண்ட்டு, இது எல்லாமே முக்கியம். ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு டாபிக், தேசிய இயக்கம்னு இங்கே 3 கொடுத்துருக்காங்களா? ஸோ அது மூணுல ரொம்ப முக்கியமானது இங்கேருந்து தான். இந்திய தேசிய இயக்கம் 1917லேருந்து 47 வரைக்குமே. இந்த காலகட்டத்தில் தான் காந்தியன் ஏரா அப்படின்னு சொல்லுவாங்க. காந்தி அவர்கள் வந்ததுக்கப்புறம் இருந்து மிகப்பெரிய நிகழ்வுகள் எல்லாம் இங்கே தான் நடக்கும். ஓகேங்களா? குறிப்பாக சொல்லணும்னா 1909ல இருந்தேன்னு சொல்லலாம், ஆனால் 17ல இருந்துன்னு வச்சுக்கோங்க. 1909 நான் ஏன் சொல்கிறேன்னா மின்டோ மார்லி சீர்திருத்தம் அங்கேருந்தே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதெல்லாம் நடந்திருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா 1905ன்னு கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா வங்க பிரிவினை, அது ரொம்ப முக்கியம். அங்கேருந்து 1911 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வங்க பிரிவினை வந்து சேர்ந்திருக்கும். டெல்லி வந்து கேபிட்டலாக அறிவிப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் இருந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக இந்த மூன்றாவது கட்டம் 1917ல இருந்து பார்த்தீங்கன்னா காந்தி 3 போராட்டத்தில் இருப்பார். சம்பரன் மற்றும் அகமதாபாத் மில்க் ஸ்ட்ரைக்கில் இருப்பார், உண்ணாவிரத போராட்டம். அதன் பிறகு வந்து கேதா சத்தியாகிரகத்தில் இருப்பார். ஓகேங்களா? ஒத்துழையாமை. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கோஆப்ரேஷன் மூவ்மெண்ட், இது எல்லாமே வந்து முக்கியமானது. ஸோ இந்த மூணுதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து விடுதலையை நோக்கி போயிருக்கும் 1947ல். ஸோ அதுக்கப்புறம் வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த 17வது. இந்த 17 பார்த்தீங்க அப்படின்னா வந்து role of Tamil Nadu in Indian national movement, role of Tamil Nadu in Indian national movement, இந்திய தேசிய இயக்கத்தின் தமிழ்நாட்டின் பங்கு என்னென்னு கேட்டிருக்காங்க. நீதி கட்சி பற்றி ஒரு கொஸ்டினாவது வந்துடும். ஓகேங்களா? அதையும் பார்க்கணும். அரசியலமைப்பின் வளர்ச்சி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னோட பாலிட்டி வீடியோஸ்லேயே நான் வந்து கொடுத்துருப்பேன். அரசியல் அமைப்பு வந்து எப்படிலாம் வந்திருக்கு, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் எப்படிலாம் வந்திருக்கு, கான்ஸ்டியூஷன் டெவலப்மெண்ட் எப்படி ஆச்சு அப்படின்ட்டு நான் உங்களுக்கு முழுவதுமாக கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து அந்த வீடியோ பார்த்தா போதும். விடுதலைக்கு பின் இந்தியா என்னென்ன நடந்துச்சு, ஸோ அதுதான் நம்ம பார்க்க வேண்டியது, பார்க்கலாம். ஓகேங்களா? அதையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நவீன உலக வரலாறு, வேர்ல்டு வார் பற்றியெல்லாம் ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. நீங்கள் சிலபஸில் பார்த்தா தெரியும். அதில் ரொம்ப முக்கியமானது இந்த வேர்ல்டு வார், முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர் பார்க்கணும். ஐக்கிய நாடுகள் அவை பற்றி என்னென்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேளாண்மை புரட்சி, தொழில் புரட்சி என்னென்ன நடந்துச்சு, இது எக்கனாமிக் ஓரியன்டாக நிறைய கொஸ்டின் கேட்பாங்க, அது பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய பகுதின்னு சொல்லும்போது பிரெஞ்சு புரட்சி மற்றும் ரஷ்ய புரட்சி. ஓகேங்களா? இந்த ரெண்டு புரட்சியும் தெரிஞ்சுக்கணும். 1789ம் 1917ஐயும் நீங்கள் பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமெரிக்க விடுதலை போர் தேவையா அப்படின்னா வந்து அமெரிக்கன் சிவில் வார் அவ்வளோவா தேவையில்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில புவியியல் கண்டுபிடிப்புகள் நடந்திருக்கும், அது நம்ம பார்க்கணும். சமய சீர்திருத்தம் மற்றும் எதிர் சமய சீர்திருத்தம் இதுவும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏன் அப்படின்னா வந்து உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சமய சீர்திருத்த சமய சமூக மற்றும் சமய சீர்திருத்த இயக்கங்கள்னு பார்த்துருப்பீங்க. அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சமய சீர்திருத்தம் மற்றும் எதிர் சமய சீர்திருத்த இயக்கம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ ரிஃபார்ம்ஸ் என்ன நடந்துச்சு, கவுண்டர் ரிஃபார்ம்ஸ் என்ன நடந்துச்சு, இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னாலே போதும். ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பகுதி என்ன அப்படின்னா வந்து கண்டிப்பாக ஒரு மார்க் கேட்கக்கூடிய இடம், அதாவது ஒரு கேள்வி கேட்கக்கூடிய இடம், ஒரு 1.5 மதிப்பெண் இந்த பகுதி தான். ஓகேங்களா? இந்த பகுதி தான். யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்னர் ஜெனரலாக இருந்திருக்காங்க, அதுக்கப்புறம் வங்காளத்தின் கவர்னர் ஜெனரலாக யார் இருந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வைஸ்ராயாக யார் யாரெல்லாம் இருந்தாங்க, இந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரே பக்கத்தில் கொடுத்ததுனால நம்ம அலட்சியப்படுத்திடுறோம். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி இது. தமிழில் பாருங்கள், சில முக்கியமான தலைமை ஆளுநர்கள், வங்காள தலைமை ஆளுநர்கள்னு கொடுத்துருக்காங்க. ஒழுங்குமுறை சட்டம், ஓகேங்களா, 1773க்கு அப்புறம் வந்து உங்களுக்கு கொடுத்துருந்ததுனால ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மொதல் வந்தது யாருன்னு கேட்பாங்க, வாரன் ஹாஸ்டிங். அவர் அதனுடைய வருடம் பார்த்துக்கோங்க, 1774லேருந்து 85 வரைக்குமே. கார்ன்வாலிஸ் பிரபு வந்து பார்த்தீங்கன்னா 1786லேருந்து 93. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு வரிசைப்படுத்தவும், யார் மொதல் வந்தா யார் அதுக்கப்புறம் வந்தா வரிசைப்படுத்தவும்னு கேட்பாங்க. வாகா அப்படின்னு சொல்லுவோம்ல, வாகா எல்லை. ஓகேங்களா? வாகா எல்லை எப்படி இருக்கும்னா வெள்ளையா இருக்கும். வாகா எல்லை எப்படி இருக்கும்னா வெள்ளையா இருக்கும். ஏன்னா அங்கே பனி இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சும்மா ஒரு பேச்சுக்கு. ஓகேங்களா? அங்கே பனி அவ்வளோவா காஷ்மீரில் பார்க்குற அளவுக்கு இருக்காது, இருந்தாலும் ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. வாகா வாரன் ஹாஸ்டிங்கை வந்து வான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, கார்ன்வாலிஸை வந்து கான் ஞாபகம் வச்சுக்கோங்க, வெல்லஸ்லி பிரபுவை வந்து வெள்ளைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வாகா எல்லை வந்து வெள்ளையா இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் காரணம் வருது. ஏன்னா வந்து இந்த ஒரு வருஷம் 1805 வந்து மறுபடியும் கார்ன்வாலிஸ் வருவார். ஸோ அதை என்ன அப்படின்னா வச்சுக்கிறீங்கன்னா, காரணம் என்ன என்றால் வாகா எல்லை வெள்ளையாக இருக்க காரணம் என்றால் ஹேடிங்ஸ் பிரபு அண்டு வில்லியம் பென்டிக், இது ரெண்டும் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? ஹேர் ஸ்டைலு வீணா வச்சிருக்கிறாங்க, ஹேர் ஸ்டைலு வில்லி மாதிரி வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை வீணா வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதான் காரணம். சம்மந்தம் இல்லை இருந்தாலும் ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் காரணம். வாகா எல்லை வெள்ளையா இருக்கு, காரணம் என்னன்னா ஹேர் ஸ்டைலு வில்லி மாதிரி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து நீங்கள் ஒரு ஜஸ்ட் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பகுதி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இது எல்லாமே வந்து வங்காளத்துக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்திய தலைமை ஆளுநர்கள் முக்கியமானது மட்டும் கொடுத்துருக்காங்க. இது அப்படியே உங்களுக்கு கொடுப்பாங்க, கொஸ்டினாக கேட்பாங்க. ஓகேங்களா? வில்லியம் பென்டிக், இங்கே வந்து வில்லி மாதிரி இருக்கா, வில்லியம் வந்துருச்சா? வில்லியம் பென்டிக் பிரபு, டல்ஹவுசி, கானிங். ஓகேங்களா? கானிங் பிரபு, இங்கே கார்ன்வாலிஸ், இங்கே கானிங் பிரபு. ஸோ வில்லி வந்து பார்த்தீங்கன்னா டல்லா இருந்ததுனால, வில்லி வந்து டல்லா இருந்ததுனால ஆளுநர் கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியான்னு கேட்கும்போது வில்லி டல்லா இருந்ததுனால ஹேர் ஸ்டைல் பற்றி நம்ம ஏற்கனவே பேசணுமா, அந்த ஹேர் ஸ்டைல் வந்து கர்லிங்னு சொல்லுவாங்க, அந்த சுருட்டை சுருட்டையாக இருக்கும். ஸோ கர்லிங் வந்து போயிருச்சு.
கேர்னிங் வந்து போயிருச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கர்னிங் வந்து போயிருச்சு, கர்லிங் போயிருச்சு. ஸோ எப்போ போகுது கர்லிங்? கடைசியாக வந்து சிப்பாய் கலகம் நடக்கும்ல, அப்போ போயிருது. ஓகேங்களா? ஸோ 1858 போகுது. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் வர்றது என்னன்னா கர்லிங் தான். ஓகேயா? ஸோ கர்லிங் போய் இது கர்லிங் என்னவா மாறுது? வைஸ்ராயா மாறுது, அரசு பிரதிநிதியாக மாறுது, வைஸ்ராயா மாறுது. 1858 ஆக்ட் மூலியமாக வந்து மாறுது. ஸோ இந்த இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்க அப்படின்னா வந்து கானிங் பிரபு, அதுக்கப்புறம் லிட்டன். இந்த லிட்டனை வந்து லிட்டர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கா லிட்டரை வந்து ரிப்பனால் கட்டி ஒரு பையில ஊற்றி கா லிட்டரை வந்து ரிப்பனால் கட்டி அதை வந்து பார்த்தீங்கன்னா கர்சன் ஹட்சன்னு சொல்லுவோம்ல, ஹட்சன் பால், அதே மாதிரி இங்கே கர்சன் பால். கர்சன் பாலுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கர்சன் பாலை வந்து இப்படி கட்டுறோம். கா லிட்டரை ரிப்பனால் கட்டி எந்த பாலை கட்டுறோம்? கர்சன் பாலை கட்டுறோம். ஓகேங்களா? அதுக்கடுத்து செம்ஸ்போர்டு விடுறாங்க. மான்டெக் செம்ஸ்போர்டு சீர்திருத்த ஞாபகத்துக்கு வரும் உங்களுக்கு. 1919 தான் வரும். ஸோ அந்த வருஷத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எங்கே கொடுக்குறோம் அந்த பாலை? செம்ஸ்போர்டுன்னு ஒரு காலேஜ் இருக்குது. எப்படி ஆக்ஸ்போர்டு இருக்கோ அதே மாதிரி செம்ஸ்போர்டுன்னு ஒரு காலேஜ் இருக்குது. அங்கே போய் கொடுக்குறோம். அங்கே யார் இருக்கானா இர்வின் பிரபு இருக்காரு. ஓகேங்களா? இர்வின்னு சொல்கிறத நீங்கள் இரவின் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நைட்டில் மறுபடியும் என்ன நடக்குதுன்னா வில்லிங்டன் அப்படின்னு ஒருத்தர் வர்றாரு. வில்லங்க பிடிச்ச ஒரு ஆள் வர்றாரு. வில்லங்க பிடிச்ச ஆளோட யார் சேர்ந்துக்கிறாங்கன்னா லின்லித்கோ சேர்ந்துக்கிறாரு. லின்னு சேர்ந்துக்கிறாங்க. வில்லங்க பிடிச்சவங்களோட லின் சேர்ந்துக்கிறாங்க. கடைசி என்ன ஆகுதுன்னா ஒரே பேட்டன் வேணும், இந்த இரவுல கொடுத்த இந்த பாலுக்கு நான் தான் பேட்டன் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க. கடைசியாக வந்தது பேட்டன். ஓகேங்களா? ஆனால் இதுக்கு முன்னாடி லின்லித்கோவுக்கு முன்னாடியே வந்து லின்லித்கோவுக்கு அப்புறம் மவுண்ட் பேட்டனுக்கு முன்னாடியே ஒரு வேவல்னு ஒருத்தர் இருப்பார். அவரை விட்டுட்டாங்க, இங்கே ஸ்கூல் புக்கில் விட்டாங்க. இல்லைன்னா நம்மளும் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஒரு வேவ் கிரியேட் ஆகுது. இவங்க வில்லிங்டனுக்கும் லின்லித்கோவுக்கும் ஒரு வேவ் கிரியேட் ஆகுது. வேவ் கிரியேட் ஆனதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேட்டன் வாங்குறாங்க. எந்த பாலுக்கு? கர்சன் பாலுக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க. கால் லிட்டர் பாலை ரிப்பனால் வந்து கட்டி கர்சன் பாலை வந்து எங்கே கொடுக்குறோம்னா ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி மாதிரி இருக்கக்கூடிய செம்ஸ்போர்டு கிட்ட போய் கொடுக்குறோம். செம்ஸ்போர்டு கிட்ட கொடுக்குறோம். எப்போ கொடுக்குறோம்? இரவின் கொடுக்குறோம், நைட்டில் கொடுக்குறோம். இரவின் மடியில்னு சொல்லுவாங்களா, இரவின்ல கொடுக்குறோம். அப்போ யார் யார் வர்றாங்கன்னா வில்லிங்டன் அண்டு லின்லித்கோ, இந்த ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் ஒரு வேவ்லென்த் கிரியேட் ஆனதுனால பேட்டர்ன் கேட்குறாங்க.
என்ன பேட்டர்னு? Mount pattern. Pattern கேட்குறாங்க. பேட்டர்னுக்கு அப்புறம் வர்றது யாருன்னா ராஜகோபாலாச்சாரி. ஓகேங்களா? ஸோ பேட்டர்ன் கிடைக்கல, ஸோ I am so சாரின்னு இவங்களை அனுப்புகிறாங்க. ஸோ இதுதான் இப்போ நீங்கள் பார்த்தது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இந்த பாடத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க வாரன் ஹேஸ்டிங் வந்து 1772லேருந்து 85 வரைக்கும் என்னென்ன நடந்ததுன்னு பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த +2 புத்தகத்தில் என்ன படிக்கணும், அதே சமயம் வந்து இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் இது எங்களுக்கு ஒரு பூஸ்டப் மாதிரி இருக்கும். மேலும் வந்து இதே மாதிரி வந்து வேறு ஏதாவது ஷார்ட்கட் இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது வீடியோ புதுசாக கொடுக்க முடியுமான்னு எங்களுக்கு தோணும். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கு இதை பகிர்ந்துக்கோங்க. பகிர்தல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஷேரிங் is caring அம்மா சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு 2 வாட்ஸ்அப் அல்லது ஃபேஸ்புக் குரூப்புக்காவது இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. நன்றி, வணக்கம். கற்பது ஐஏஎஸ், கற்பிப்பது நாங்கள் அல்ல, நாம் தமிழ் மொழி.